Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். தினந்தோறும் நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ப்ளவுஸுடைய ஃபஸ்ட்டு ஹூக் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட்டு ஹூக்ல இருந்து இந்த ஆம்கோல் இடத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக இறுக்கமாகவும் இந்த லைன்ஸ் வந்து இந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து லைன்ஸ், அதாவது ஒரு லைன் ரெண்டு லைன் அப்படிங்கிற மாதிரி இப்படி இறுக்கிட்டு ஆம் ஹோல்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஹூக் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லைன்ஸ் விழுகிற அளவுக்கு நமக்கு வந்து இறுக்கமா இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமா நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்ப திரும்பவும் அந்த தோழி கேட்டிருந்ததுனால விளக்கமா இந்த வீடியோல எதனால பிளவுஸ் ஹூக்கு போடும்போது ஆம் ஹோல் சைடுல இருந்து லைன்ஸ் நமக்கு வந்து டைட்டான லைன்ஸ் வந்து வருது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல ஒரு ஃபுல் விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து ஒரு பிளவுஸை வந்து நம்ம பயன்படுத்தும் போது பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் போடும்போது மேல் ஹூக்கு போடும்போது நமக்கு வந்து கப் ஷேப் ஆகட்டும், ஆம்கோல் சைடு ஆகட்டும், ஆம் சுற்றளவாகட்டும், இடுப்பு சுற்றளவாகட்டும், பட்டியுடைய ஜாயிண்ட் ஆகட்டும், அது வந்து அந்தந்த உறுப்புக்கு தகுந்த மாதிரி பிளவுஸ் வந்து கச்சிதமா இருந்தாதான் நம்ம ஒரு சாரீ கட்டி பார்க்கும்போது அவ்வளோ அழகா பர்ஃபெக்டா இருக்கும் இல்லைங்களா. இதுல வந்து நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹூக் மாட்டுற இடத்துல இருந்து ஹாம்கோல் சைடு வரைக்கும் நமக்கு இழுத்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி லைன்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து சாரீ இப்படி போட்டு பயன்படுத்தும் போது என்ன ஆகும் பாத்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதியை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும் நமக்கு வந்து வெளி தோற்றத்துக்கு தெரியும். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டிஸ்டர்பாவே இருக்கும். நம்ம என்ன வேலை பார்த்தாலுமே வந்து ஹாம்கோல் சைட்ல இருந்து இந்த சுற்றளவு இறுக்கமா இருக்கிறதுனால நம்ம வேலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில சமயத்துல இந்த இறுக்கம் தாங்க முடியாம இந்த ஹூக்கு கூட கலண்டு வந்துரும் நமக்கு. அந்த பிரச்சனை எதனால வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டா நம்மளுடைய இந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு வந்து சரியான அளவுல இல்லாம நம்ம எடுத்த அளவை விட ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் அந்த மாதிரி நமக்கு கம்மியா வர்றதுனால கண்டிப்பா நமக்கு வந்து இந்த சுற்றளவு கம்மியான அளவு வரும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது இந்த இறுக்கம் வரும். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய இடம் வந்து சரியான ஷோல்டருடைய இடத்துல இல்லாம ஷோல்டருடைய அளவு வந்து அதிகமா நமக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம அதிகமா பண்ணி கூட மார்க் பண்ணி லைன்ஸ் நம்ம வரைகிறோம் இல்லைங்களா. இந்த ஆம்கோலுடைய சுற்றளவு வரையும் போது அந்த ஆம்கோலுடைய சுற்றளவுடைய லென்த் வந்து நமக்கு ஷோல்டர் இடத்துல இருந்து ஹார்ம் ஹோலுடைய லைன்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரான அளவுல வந்து நம்ம வந்து சைடு ஸ்டிச் பண்ணும் போதும் சில சமயத்துல இந்த பிரச்சனை வரும். மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹார்ம் ஹோல் சைட்ல வந்து முன் பக்கத்துக்கு ஒரு ஹாஃப் இன்ச் கால் இன்ச் வந்து வளைவு கொடுப்போம் இல்லைங்களா? அந்த வளைவு வந்து மொத்தத்துக்கு எல்லாத்துடைய அளவுகளுக்குமே வந்து நம்ம ஹாஃப் இன்ச் வளைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த ஹார்ம் ஹோல் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சதை பிடிப்பா இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிளாட்டா இருக்கும். பிளாட்டா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா துணி வந்து புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச் முக்கால் இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து இந்த முன் வளைவை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது வரும். இதே வந்து சதை பிடிப்பா இருக்கு, ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த வட்டம் பாத்தீங்க அப்படின்னா தனியான ஒரு சதை பிடிப்பு இருக்கும். இப்ப அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து இது கால் இன்ச்சுக்கு அல்லது ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த வளைவு கூட நம்ம வந்து ஒரு கால் இன்ச் ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வரையறது கூட நமக்கு தேவையில்லாம போகும். அது வந்து நம்ம அளவெடுக்கிற நபர்களுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஆம் ஹோலுடைய லைன்ஸ் வரைஞ்சு இந்த முன் பக்கத்துல நம்ம வந்து கொடைஞ்சு ஒரு கால் இன்ச்சுக்கு ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா வெட்டுறோம் இல்லைங்களா, அந்த கட்டிங்கை வந்து நம்ம உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அடுத்தது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு டவுட் வரலாம், எப்படி நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஊக்ல இருந்து இந்த ஹார்ம் ஹோல் சைடு மட்டும் லைன்ஸ் வருது, பட் ரெண்டாவதா இந்த மாதிரி இந்த டாட்டுக்கு நேராகவோ அல்லது பஸ்டுடைய சென்டர் பகுதியிலயோ அந்த லைன்ஸ் வர்றதில்லை, இந்த இடத்துல மட்டும் பர்டிகுலரா லைன்ஸ் வர்ற அளவுக்கு இறுக்கமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பஸ்டுடைய பகுதிக்கு தகுந்த மாதிரி கிளாத் கொடுக்குறோம். எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் ஆகட்டும், ஹார்ம் ஹோல் சைட்ல வர டாட் ஆகட்டும், ஊக்குப்பட்டியில வர டாட் ஆகட்டும், அல்லது நம்ம வந்து பிரின்சஸ் கட் பண்றோம் அப்படின்னா கூட நம்ம வந்து பஸ்டுடைய பகுதிக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சென்டர் டாட்டுக்கு உண்டான கிளாத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்றோம் இல்லைங்களா. அப்ப இந்த மூணு டாட்டுடைய கிளாத்துடைய துணி இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா பஸ்ட் பகுதியை வந்து அழுத்தாம கரெக்டா நமக்கு ஃபர்ஸ்ட் ஊக்கு இருக்கிற இடத்துலதான் நமக்கு வந்து இறுக்கி பிடிச்சிட்டு லைன்ஸ் விழுகிற அளவுக்கு டைட்டா இருக்கும். அப்ப ஃபர்ஸ்டா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவுடைய அளவுகளை வந்து ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து அதிகப்படுத்தணும். ரெண்டாவதா நீங்க வந்து ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து இந்த ஆம்ஹோல் சைடுல சைடு ஜாயிண்ட்ல வந்து நீங்க லூஸ் பண்ணியும் நமக்கு வந்து அதே பிரச்சனை வருது அப்படின்னா ரெண்டாவதா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கிளாத்துடைய மார்க்கிங்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா நான் சொன்ன மாதிரி இந்த சுற்றளவு வந்து நமக்கு டைட்டா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ம் ஹோல் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து அப்படியே நீங்க வந்து உள் பக்கமா எடுத்துக்கோங்க. உள் பக்கமா எடுத்துட்டு இப்ப மூணு ஸ்டிச் நாலு ஸ்டிச் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து ரைட் சைடில் ஒரு ஸ்டிச்சிங் எடுத்து விட்டுருங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடுலேயும் ஒரு ஸ்டிச் எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து இந்த சுற்றளவு சரியா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஆனால் கண்டிப்பாக அடுத்த கிளாத்தை வந்து நீங்கள் கட்டிங் பண்ணும்போது சில விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி கட் பண்ணுங்க. அது என்னங்கிறது இப்போ பார்த்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம ஒரு டிராயிங் பண்ணிக்கலாம். ஷோல்டர் பகுதி வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். முன் கழுத்துடைய அளவு வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டியுடைய உயரம். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய லென்த் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டருடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ற கோடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சரியான அளவை விட நமக்கு வந்து ஹைட் கம்மி. ஷோல்டருடைய அளவுல வந்து நம்ம முழு ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டால வகுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து பதினஞ்சு இன்ச் அப்படின்னா அந்த பதினஞ்சு இன்ச்சை வந்து ரெண்டால நம்ம வந்து வகுக்கணும். ரெண்டால வகுக்கிறோம் அப்படிங்கும்போது ஏழரை இன்ச் நமக்கு வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து நமக்கு வருது இல்லைங்களா. இந்த ஏழரை இன்ச்சில் வந்து மைனஸ் ரெண்டு இன்ச்சை வந்து நம்ம எப்பவுமே எத்தனை இன்ச் உங்களுக்கு வந்தாலும் மைனஸ் ரெண்டு இன்ச் பண்ணிக்கிங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பின்னாடி வந்து லோ நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இதே நம்ம வந்து போட் நெக் வைக்கிறோம் அப்படின்னா ஃபுல் ஷோல்டருடைய அளவு இந்த ஏழரை இன்ச் அளவையுமே நம்ம அப்படியே எடுக்க வேண்டியதாக வரும். சப்போஸ் நீங்கள் வந்து கழுத்து வந்து இறக்க வச்சு தான் போடுறீங்க, ஆறு இன்ச்சுக்கு கீழே நீங்கள் வர்றீங்க, அஞ்சு இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து பேக் சைடுடைய கழுத்து இறக்க வைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ரெண்டு இன்ச்சை சரியான அளவு ஷோல்டர்ல இருந்து ரெண்டு இன்ச்சை நம்ம மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக அஞ்சரை இன்ச் நமக்கு வந்து ஷோல்டருடைய அளவு வரும் இல்லைங்களா. அந்த அஞ்சரை இன்ச்சில் உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் இந்த மாதிரி ஷோல்டருடைய அளவும், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் அப்படிங்கிற மாதிரி இந்த கழுத்துடைய அகலத்துக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு இந்த அஞ்சரை இன்ச்சை தான் நீங்கள் வந்து கரெக்டான அளவில் இந்த ஷோல்டருடைய நீளம் நம்ம வரைகிறோம் இல்லைங்களா, அந்த நீளத்தை வந்து இந்த அஞ்சரை இன்ச்சு தான் நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். இதில் வந்து ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஷோல்டர் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா. நீங்கள் ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க, அல்லது கால் இன்ச்சுக்கு அப்படிங்கும்போது இந்த அஞ்சரை இன்ச்லேருந்து ஒரு கால் இன்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு மொத்தம் உயரம் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சுக்கு இருக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணுற அளவு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அஞ்சரை இன்ச்சுக்கு இருக்கணும். இந்த அஞ்சரை இன்ச்சில் இருந்து ஸ்ட்ரைட்டான கோடு போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உடல் சுற்றளவு வருது இல்லைங்களா. இப்போ வந்து முப்பத்தி அஞ்சு சைஸாக இருக்கலாம், முப்பத்தி ஆறு சைஸாக இருக்கலாம், முப்பத்தி ஏழாக இருக்கலாம், முப்பத்தி எட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி மார்பு சுற்றளவில் வந்து முழுமையான மார்பு சுற்றளவை நாலால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வர்ற மார்பு சுற்றளவை தான் நம்ம வந்து இந்த ஊக்கு பட்டியிலிருந்து ஹாம்கோலுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த சுற்றளவில் வந்து நம்ம எடுக்கணும். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு சைடு வந்து எட்டு இன்ச் வருது அப்படின்னா எட்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு முன் பக்கத்தில் வர ஹாம்கோல் வந்து பேக் சைடுக்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த கிராஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்னே கால் இன்ச்சுக்கு இந்த கிராஸ்க்கு நம்ம மார்க் பண்ணால் போதும். மார்க் பண்ணிட்டு உங்ககிட்ட ஆம் ஹோல் ஸ்கேல் இருந்தது அப்படின்னா அந்த ஆம் ஹோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் இந்த வளைவு கொடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் கையில் கூட இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் அளவு எடுக்கிற நபரோ அல்லது அளவு பிளவுஸ்ல எடுக்கிற அளவோ இந்த மாதிரி சுற்றளவு வந்து நமக்கு சரியா இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரி கரெக்டாக சுற்றளவை இந்த மாதிரி நீங்கள் வந்து அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்ததுக்கு பிறகு முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சைடில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா. இந்த ஹாஃப் இன்ச் டாட்டுக்கு வந்து நம்ம சரியான அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் டாட் பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த ஹாஃப் இன்ச் வந்து இந்த இடத்துல நம்ம சேர்த்து மார்க் பண்ணோம். நிறைய பிகினர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா மார்க் பண்ணும்போது தவறுதெல்லாம் மறந்துடுறாங்க. இந்த மாதிரி நமக்கு மறந்து ஒரு ஹாஃப் இன்ச் கால் இன்ச் டிஸ்டன்ஸ் வரும்போது கூட ரெண்டு சைடு ஹார்ம் ஹோல் சேரும்போது ஹாஃப் இன்ச் டைட் நமக்கு இந்த ஹூக்கு மாட்டுற இடத்துல வரும். வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஹூக்கு மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அவ்வளோ டைட்டாக நீங்கள் மாட்டும் போது தான் நமக்கு வந்து இந்த லைன்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வர்ற அளவுக்கு நமக்கு பஸ்ட்டை போட்டு அழுத்துற அளவுக்கு இந்த இடத்துல நெருக்கடி நமக்கு கொடுக்குது. இந்த அளவையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம சரியான ஹார்ம் சுற்றளவு வரைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச்சை மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஷோல்டருடைய அளவும் நான் சொன்ன மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஹார்ம் ஹோல்லேருந்து ஹூக்கு மாற்ற இடத்துல வர லைன்ஸ் பிரச்சனை, டைட்டான பிரச்சனை இல்லாமல் சூப்பரான ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணலாம். இந்த டிப்ஸ் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆச்சு அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஏதாவது ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் கட்டிங்கில் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.